பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாயாச்சலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம தமனா வந்து அம்மன்கிட்டயே சவால் விட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ என்ன வேணான்னு பண்ணிக்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, உனக்கு நான் நேரம் குறிச்சிட்டேன், அது என்ன டேட்டுன்னு சொல்லட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ நாளைக்கே சொன்னாலும் பயப்படுறதுக்கெல்லாம் இந்த தமனா வந்து ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம தமனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ருத்ரா வச்சு இதை வந்து எப்படி இருந்தாலும் தவிடுபடி ஆக்கிடலாம். தமனா இது எல்லாத்தையும் வந்து அலட்சியமாக தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்க தலையில் ஒரு பொருள் வந்து விழுந்துருது. ஒன்றை வந்து தலையில் அது விழுந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்காக கத்துற அப்படின்னு சொல்லி சாவித்திரிங்க அங்கேருந்து எல்லாம் கேட்கும்போது தலையில் இந்த மாதிரி விழுந்துருச்சு. அச்சோ அப்படின்னா இது மாதிரி ஆக போதே, நீ போக போகிற அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். ஓ, இப்போ தான் வந்து அவங்க வந்து சொன்னாங்க, அதுக்கேற்ற மாதிரி இங்கே நடக்குதா, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக மேலே போயிட்டு அவங்க ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. தமனா நீ எதுக்கும் கவலைப்படாத, அச்சோ பொம்மி எதுவும் வந்துட போகிறான்னு சொல்லி ரகுவரன் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. இருந்தாலும் இருக்கலாம், நம்ம தான் கொஞ்சம் உஷாராக வந்து இருக்கணும், நம்ம எப்படி இருந்தாலும் ஜெயிச்சதாக இருக்கணும், தோத்ததாக இருக்கவே கூடாது தமனா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் போகிறத பற்றி கவலை இல்லை, எனக்கு டேட்டு குடித்தாலும் அதை பற்றி எனக்கு பயமும் இல்லை, எங்கள் அம்மாவே பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருக்கா, அப்படி இருக்கும்போது இவளெல்லாம் நான்லாம் சும்மாலாம் விட மாட்டேன், இவளை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ருத்ரா கிட்டே கேட்குறாங்க, ருத்ரா எனக்கு இது மாதிரி ஆக போகுதுன்னு சொன்னாங்க, உண்மையா அப்படின்னு சொல்லும்போது உண்மைதான் தமனா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதையே முன்கூட்டியே சொல்லலை, நீ கேட்டாதான் தமனா என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு ருத்ரா வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி இப்போ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அதுக்கு பரிகாரம் எதுவும் இருக்கா தப்பிக்கிறதுக்குன்னு நான் கேட்க மாட்டேன். நான் எனக்கு ஏதாவது பிரச்சனை வரத்துக்கு முன்னாடி ராணிக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துடணும், அப்புறம் சித்தார்த்துலேருந்து எல்லாரும் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கணும். ராணி திருப்பி என்ன பழி வாங்க வந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலையும் இல்லை, இஷ்டமும் இல்லை, நான் ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும், அதுக்குள்ளே ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து நீங்களே போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ருத்ரா வந்து சைலண்டாக வந்து திட்டத்தை வந்து போட்டு கொடுக்குறாங்க. நீ வந்து கேட்டனா என்னால் எதுக்கும் பதில் சொல்ல முடியும், சரி எனக்கு யார் மூலியமாகவும் எதுவும் ஆபத்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, இதை செஞ்சினா உன்னால் தப்பிக்க முடியும். இது எல்லாத்தையும் வந்து நம்ம வானதி அம்மன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓ, நீ இப்படியெல்லாம் ருத்ராட்ட கேட்டேன்னா எங்கள் சக்திக்கு கீழே தான் ருத்ராலாம், அப்படி இருக்கும்போது எங்களுக்கே வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு பரிகாரம்லாம் சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்டாப்லையா, சரி அதையும் பார்த்துக்கிறேன். நீ எப்போ மற்றவங்க இருக்கக்கூடாதுன்னு நினச்சியோ அப்பையிலேருந்து உன் முடிவு குறைஞ்சிக்கிட்டே வரப்போகுது தமனா, இதை யாராலையும் மாற்ற முடியாது, பொம்மி வரப்போகிறா, உன்னை தூக்க போகிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வானதி அம்மன். ரொம்ப நாளாக எல்லாரும் இதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூடிய சீக்கிரம் இதெல்லாம் நடக்க போகுதுன்னு நினச்சா சந்தோஷமாக தான் இருக்குது. ராணிக்கு மிகப்பெரிய பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கணும்.
சித்தார்த் வந்து சொல்கிறாங்க, மொதல் பூஜையை வந்து வெற்றிகரமாக முடிச்சாச்சு, இன்னும் ஒரு 4 பூஜை தான் பெண்டிங் இருக்குது. இந்த 4 பூஜையும் வந்து ராணியை பக்கத்துலேருந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டே வந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணணும். அதுக்கு நீங்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. கண்டிப்பாக இருக்கும் சித்தார்த், நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த வாட்டி நீங்கள் நினச்சது மிஸ்ஸே ஆகாது. அருமையாக வந்து நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து கைக்கு மேலே பலன் கிடைக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அம்மன் வந்து சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. போறியா போ, நான் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சேங்கிறத கூடிய சீக்கிர தகவல் வந்து உன்னை வந்து ரீச் ஆகும் அப்படின்னு தமிழை வந்து கேவலமாக வந்து வச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் அதெல்லாம் கனவுல கூட நடக்காது, உனக்கு என்ன டேட்டுன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வானதியம்மன் அப்படியே போகிறாங்க. ராணியை வந்து ஃபங்க்ஷனில் இவ்வளோ நேரம் டயர்டாக இருப்பான்னு சொல்லிட்டு தான் மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு, பரவாயில்ல ராணி, இவ்வளோ தூரம் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சித்தார்த் வந்து பேசுகிறாங்க.